கிராஸ் மாடுன்னு நினைக்கிறேங்க. செனையாக இருக்குது. காலையில் வியாபாரம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்கு.
ஆனால் சும்மா 200 300 குடுமானா கொடு நீ கம்மு.
பசு மாடு செனையாக இருக்கும் போல இருக்குது.
ஆனால் என்ன மானம் அது மானம், அது ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்கிற மானம்.
செனையாக இருக்குது தம்பி.
ஆனால் 100 சார்ஜ் கொடு சும்மா.
சனி முடியலையா? ரேட்டு கட்டுப்படி ஆகலன்னு நினைக்கிறேன். கிடாரி கன்று ரொம்ப அழகாக இருக்குது. பாரு, நம்ம அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு கிடாரி கன்று. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஏன் உள்ளே போகலையா?
இல்லைண்ணா, கொடுக்குறேண்ணா.
உள்ளே போகலையா?
போகிறேண்ணா இப்போ.
ஆஹா சரி. ரெண்டு தான் எடுத்து வந்தீங்களா?
ஆண்ணா,
சரி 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 சரி.
அப்படியே பின்னாடி முறுக்குண்ணா, அதட்டுண்ணா, ஒரு அதட்டு.
ஏய் ரெண்டுமே கிடாரி கன்று தாங்க. ஒன்று சேவலை, இன்னொன்று வந்து கொடையில இருக்குது. ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கும் எல்லா வகையிலையும்.
வளர்ப்புக்கு வந்து சூப்பராக இருக்குங்க இந்த கண்ணுங்க. இந்த மாதிரி கண்ணுங்கள்லாம் வளர்ப்பு வாங்கிட்டு போட்டு அழகலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பக்கம் வந்து பாருங்கள், ஜோடி கலைங்க சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். செம செமங்க கண்ணுக்குட்டி. இது காளை கண்ணுக்குட்டி, இதுவும் ஒரு காளை கண்ணுக்குட்டி தான். இன்றைக்கி மாடு கொஞ்சம் கம்மி தாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வியாபாரம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்கு. காளை கண்ணுக்குட்டி விலை கட்டுப்படியாலும் கூடயே போயிட்டுருக்காரு. ஒயிட் கலருங்க, வெள்ளை கலரு கிடாரி நல்லா செம்ம ஹைட்டாக இருக்குது. நம்மள் தானே அதான் ரெண்டு முடிஞ்சிச்சா?
இன்னும் பல்லே வைக்கல. நம்மள்தான் முடிஞ்சிச்சு, வாங்கிட்டீங்களா? அவ்வளோ மனுஷன் 22ஆ? 22க்கு வாங்கியிருக்காரு அண்ணன். நல்லா சூப்பராக இருக்குது, செம்ம ஹைட்டாக இருக்குது. இன்னும் பல்லே வைக்கலையா? அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜோடி காளை இருக்குது பாருங்க. இது வந்து இந்த செம்பருத்தியாக ஏதோ சொல்லுவாங்க கலரு. ஆனால் ஜோடி வந்து ஏற்காலை தாங்க, ஒரே கலரில் இருக்குது, ஒரே ஹைட்டில் இருக்குது. நல்லா செம்மையாக இருக்குது வளர்ப்பு காளைங்க. இது ஒரு 2 பல்லு வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிட்டு இருக்குது காளைகள். நல்லா செம்மையாக இருக்குங்க கலரு. இது என்ன கலர்னு சொல்லுங்கள், எனக்கு சரியாக தெரியல. மயிலானும் சொல்லுவாங்க, ஆனால் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே எல்லா கண்ணுங்கள்லாம் நிற்கிதுங்க. எல்லாம் கிடாரி கண்ணுங்க, காளை கண்ணுங்க எல்லாமே வந்து.
வெள்ளை வண்டிக்கு எங்கிட்ட
இது ஒரு பசுமாடுங்க, நாட்டு பசுமாடு.
சரி, அவன் கடைசியா சொல்றான்ப்பா.
ரொம்ப நேரமாக அது விலை கட்டுப்படி ஆகலாம், அதை கொடுக்க மாட்டேன்னு பேசிகிட்டு இருக்காரு.
விட்றா. விட்றா தடே. ஏய் வாணா வாயில கம்மியா சொல்லிக்கிறேன் வர்றான். ரைட்டு என்ன பண்றான் அவன்? பெரண்டு பண்ணிக்கிறானப்பா. என்ன பண்றான்? நீயே என்ன வேணா நானே இதுக்கு இது கம்மியா சொல்லிட்டேனா? 500 எவ்வளோ அப்பியா? டே டே டே, எந்த காலத்துல இருக்கிறான் இவன்? 21 தான் சொல்றான்.
22,000 என்ன சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் நிற்கிது அந்த கண்ணு, அந்த கண்ணு தாங்க 22,000 சொல்லியிருக்காங்க.
ஒரே 3 அங்கத்தில் இருக்குது மாமா. ஆ கூதில் இருக்குது. மாடு வாங்குறான் இவன் பெரண்டு பிடிச்சி சொல்றான். வாயில கம்மி தான் விடு. சரி சரி விடா. சரி தட்டு கம்மி தான் விடா. தட்டு கம்மி விடா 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 விடா.
அப்படியே அந்த பக்கம் போகலாம். வண்டி மாடு ஒரு ஜோடி நிற்கிதுங்க.
வண்டி மாடு. வண்டி மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜோடி தாங்க அது வந்துருக்குது. வண்டி மாடு இன்றைக்கி கம்மி தான் வாணியம்பாடி சந்தையில். வண்டி மாடுகள்லாம் அவ்வளோதான் வந்துருக்குது. இவ்வளோ தான் மாடு வந்து வண்டி மாடு இவ்வளோ தான் வந்து இன்றைக்கி கம்மி தான்.
வண்டி மாடு போன வாரத்தில் இந்த வாரம் கம்மி.
சரி சரி சரி. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க இது?
1.20.
சரி சரி சரி. 1.20 தான் சொல்லியிருக்காங்களா வண்டி மாடு. நல்ல தரமான மாடுங்க, நல்லா ஹைட்டான மாடு. இது எந்த ஊர் மாடுண்ணா? ஆம்பூர் மாடு தான். ஆம்பூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க வண்டி மாடு. 1,20,000 ரூபா சொல்லியிருக்காங்கம்மா.
சந்தைக்கு வேண்டாம்
இது எந்த ஊர் காளைண்ணா?
அவர் விண்ணமங்கலம்.
விண்ணமங்கலமா?
நானே வேணுமா.
ஓஹோ, அதான் அதான். சரி சரி சரி. இது சிங்கிள் வண்டி ஓட்டுற மாடுங்களா? அது ஒன்று கொடுத்துட்டீங்க, ஒன்று இருக்குது.
இல்லை இல்லை, டபுள் வண்டி தான். ஒன்று கொடுத்துட்டு ஒன்று
சரி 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 சரி. இது மாதிரி சிங்கிளாக வாங்கினா எவ்வளோண்ணா போகும்? ஒன்று வாங்கலாம் 65 ரூபா.
ஒரு 65 ரூபா, 60 ரூபா, 63, 64.
65 ரூபா இருந்துச்சுன்னா ஒரு நல்ல மாடு வாங்கிக்கலாம். ஓகே ஓகே. இதுவும் விண்ணமங்கலம் மாடுங்க தான்.
இது கொலவு மாடு.
கொல்லக்குப்பம். இது எவ்வளோ ஜோடி போகும்ண்ணா?
விற்கும் ஒரு 85,000 ரூபாய் விற்கும்.
85லேருந்து ஒரு 90 ரூபா வரைக்கும். சரி சரி சரி. விண்ணமங்கலத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வண்டி மாடுங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஜோடி தான் வந்திருக்கு. நிறைய இல்லை, அவ்வளோதான், கம்மியாக தான் வந்திருக்கு இன்றைக்கி. நல்லா சீசன் டைம் தான் வண்டி மாடு அதிகமாக ஜாஸ்தியாக வரும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தாங்க, ஒரு 3 ஜோடி தான் வந்திருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா வண்டி காளைங்க, சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்கு. ஜோடியாக கொண்டு வந்தீங்களா இல்லை சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன பண்ணலாம் அது? கடை முளைப்பா? ஓகே ஓகே. செம்ம சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. எந்த ஊர் காளைண்ணா? குடியாத்தம். குடியாத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. மயிலா சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்காங்க. வண்டி காளை. ஆனால் இது வந்து ஏர் காளை இல்லை, வண்டி காளை. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. கடை முளைப்புங்க. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ 65 சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே. 65,000 ரூபா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இன்னும் சேல்ஸ் ஆகலாம், நிற்கிது மாடு. பேசி வாங்கிக்கலாங்க. ஆனால் நல்லா சுறுசுறுப்பான மாடு, சிங்கிள் காளை தான், வண்டி காளை.